மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 44. புகை. ஆயத்து 1 முதல் 59 வரை. ஹா மீம். பயபக்தியாளர்களுக்கு இது உயிரோட்டம் உள்ளதாகும். தெளிவான வேதத்தின் மீது சத்தியமாக. நிச்சயமாக நாம் அதனை பாக்கியமுள்ள இரவிலே இறக்கினோம். நிச்சயமாக அச்சமூட்டி எச்சரித்துக் கொண்டே இருக்கின்றோம். அதில் ஞானங்கள் மிக்கவை, ஒவ்வொன்றும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அக்கட்டளை நம்மிடமிருந்து வந்ததாகும். நிச்சயமாக நாம் அனுப்புபவர்களாகவே இருக்கின்றோம். உம்முடைய இறைவனிடமிருந்து வந்துள்ள பேரருளாகும். நிச்சயமாக அவன் செவியேற்பவன், நன்கு அறிபவன். நீங்கள் உறுதியுடையவர்களாக இருப்பின் வானங்கள் பூமி இவ்விரண்டிற்கும் இடையிலுள்ள ஆகியவற்றுக்கு அவனே இறைவன். அவனையன்றி இறைவன் இல்லை. அவன் உயிர்ப்பிக்கிறான், அவனே மரிக்கச் செய்கின்றான். அவனே உங்கள் இறைவனாகவும் முன் சென்ற உங்கள் சமுதாயத்தின் இறைவனாகவும் இருக்கின்றான். ஆனால் அவர்கள் சந்தேகத்தில் விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே வானம் தெளிவான புகையை கொண்டு வரும் நாளை நீர் எதிர்பார்ப்பீராக. மனிதர்களை சூழ்ந்து கொள்ளும் இது நோவினை செய்யும் வேதனையாகும். எங்கள் இறைவனே, எங்களை விட்டும் இந்த வேதனையை நீக்குவாயாக. நிச்சயமாக நாங்கள் நம்பிக்கை உடையவர்களாக இருக்கின்றோம். அவர்களின் கற்பனைகள் எவ்வாறு பயனளிக்கும்? தெளிவான சிந்தனையைக் கொண்டு தூதர் அவர்களிடம் வந்துள்ள நிலையில் அவர்கள் அவரை விட்டும் பின்வாங்கிக் கொண்டு கற்பிக்கப்பட்டவர் பைத்தியக்காரர் என கூறினார். நிச்சயமாக நாம் வேதனையை சிறிது விலக்குவோம். நீங்கள் நிச்சயமாக திரும்புபவர்களே. ஒரு நாள் நாம் பெரும் பிடியாக பிடிப்போம். நிச்சயமாக நாம் பழி தீர்ப்போம்.
அன்றியும் நாம் இவர்களுக்கு முன்னரே ஃபிரௌனுடைய சமூகத்தாரை நிச்சயமாக சோதித்தோம். கண்ணியத்திற்குரிய தூதரும் அவரிடம் வந்திருந்தார். அவர், என்னிடம் நீங்கள் அல்லாவின் அடியார்களை ஒப்படைத்து விடுங்கள், நிச்சயமாக நான் உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய தூதனாவேன். அன்றியும் நீங்கள் அல்லாவுக்கு மேலாக உங்களை உயர்த்திக் கொள்ளாதீர்கள். நிச்சயமாக நான் உங்களிடம் மிக தெளிவான சான்றுகளுடன் வந்திருக்கின்றேன். அன்றியும் என்னை நீங்கள் கல்லெறிந்து கொள்ளாதிருக்கும் பொருட்டு நான் என்னுடைய இறைவனும் உங்களுடைய இறைவனுமாகிய அவனிடமே நிச்சயமாக பாதுகாவல் தேடுகின்றேன். மேலும் நீங்கள் என் மீது நம்பிக்கை கொள்ளவில்லையாயின் என்னை விட்டும் விலகிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக இவர்கள் குற்றவாளிகளான சமூகத்தாராகவே இருக்கிறார்கள் என்று தம் இறைவனிடம் திரும்பினார். என் அடியார்களைக் கொண்டு இரவில் நீர் செல்க, நிச்சயமாக நீங்கள் பின்தொடரப்படுவீர்கள். அன்றியும் அக்கடலை பிளவுள்ளதாகவே விட்டுச் செல்லும். நிச்சயமாக அவர்கள் மூழ்கடிக்கப்பட வேண்டிய படையினராகவே இருக்கின்றார்கள். எத்தனை தோட்டங்களையும் நீரூற்றுக்களையும் அவர்கள் விட்டுச் சென்றார்கள். இன்னும் விளை நிலங்களையும் நேர்த்தியான மாளிகைகளையும் இன்னும் அவர்கள் இன்பமாக அனுபவித்துக் கொண்டிருந்த சுகானுபவங்களையும். அவ்வாறே அவற்றுக்கு வேறு சமூகத்தாரை வாரிசாக நாம் ஆக்கினோம். ஆகவே அவர்களுக்காக வானமும் பூமியும் அளவுமில்லை, அவகாசமும் கொடுக்கப்பட்டவர்களாகவும் அவர்கள் இல்லை. நாம் இஸ்ராயலின் சந்ததியை இழிவு தரும் வேதனையிலிருந்தும் திட்டமாக காப்பாற்றினோம். ஃபிரௌனை விட்டும் நிச்சயமாக அவன் ஆணவம் கொண்ட வரம்பு மீறியவனாக இருந்தான். நிச்சயமாக நாம் நன்கு தெரிந்தே அவர்களை உலக மக்களிலிருந்து தேர்ந்தெடுத்தோம். அன்றியும் நாம் அவர்களுக்கு அத்தாட்சிகளை கொடுத்தோம். அவற்றில் தெளிவான சோதனை இருந்தது. நிச்சயமாக அவர்கள் கூறுகிறார்கள், எங்களுக்கு முதலில் ஏற்படும் மரணத்தை தவிர வேறு எதுவும் இல்லை. நாங்கள் மீண்டும் எழுப்பப்படுகிறவர்கள் அல்ல.
நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் எங்கள் மூதாதையரை கொண்டு வாருங்கள். இவர்கள் மேலா அல்லது துப்பவு சமூகத்தார்களுமா? அவர்களுக்கு முன்னிருந்தவர்களுமா? நிச்சயமாக அவர்கள் பாவம் செய்பவர்களாகவே இருந்தார்கள். அவர்களை நாம் அழித்தோம். மேலும் வானங்களையும் பூமியையும் இவ் இரண்டிற்கும் இடையே உள்ளவற்றையும் விளையாட்டிற்காக நாம் படைக்கவில்லை. இவ் இரண்டையும் சத்தியத்தை கொண்டே அன்றி நாம் படைக்கவில்லை. எனினும் அவர்களில் பெரும்பாலானோர் அறிய மாட்டார்கள். நிச்சயமாக தீர்ப்பு நாள்தாம் அவர்கள் யாவருக்கும் குறிப்பிட்ட தவணையாகும். ஒரு நண்பன் மற்றொரு நண்பனுக்கு எவ்வித பயனும் அளிக்க முடியாத நாள். அன்றியும் அவர்கள் உதவி செய்யப்படவும் மாட்டார்கள். அல்லாஹ் கருணை புரிகிறானே அவர்களைத் தவிர. நிச்சயமாக அவன் மிகைத்தவன், மிக்க கருணையுடையவன். நிச்சயமாக ஜக்கூம் மரம் பாவிகளுக்குரிய உணவு. அது உருக்கப்பட்ட செம்பு போல் இருக்கும். வயிறுகளில் அது கொதிக்கும், வெந்நீர் கொதிப்பதைப் போல். அவனை பிடித்து கொழுந்து விட்டெறியும் நரகத்தின் மையத்திற்கு இழுத்துச் செல்லுங்கள். பின்னர் அவன் தலைக்கு மேல் வேதனை கொடுக்கும் கொதிக்கும் நீரை ஊற்றுங்கள். சுவைத்துப்பார். நிச்சயமாக வல்லமையுடையவனாகவும் சங்கை உடையவனாகவும் இருந்தாய். நிச்சயமாக இதுதான் நீங்கள் சந்தேகித்துக் கொண்டிருந்தீர்களே அதுவாகும். பயபக்தியுடையவர்கள் நிச்சயமாக அச்சமற்ற இடத்தில் இருப்பார்கள். சுவனச்சோலைகளிலும் நீர் ஊற்றுக்களிலும் சுந்துசு இஸ்தப்ரக் அணிந்து ஒருவரை ஒருவர் முகம் நோக்கி இருப்பார்கள். இவ்வாறே மேலும் அவர்களுக்கு ஹூருல் ஈன்களை நாம் இணைத்து வைப்போம். திருப்தியுற்றவர்களாக சகலவித கனிகளிலிருந்தும் அங்கு கேட்டுக்கொண்டிருப்பார்கள். முந்தைய மரணத்தை தவிர அங்கு மரணத்தை அவர்கள் அனுபவிக்க மாட்டார்கள். மேலும் அவர்களை நரகத்தின் வேதனையை விட்டும் காப்பாற்றிவிட்டான்.
உம்முடைய இறைவனின் அருட்கொடையும் இதுவே மிக பெரும் வெற்றியுமாகும். அவர்கள் நல் உபதேசம் பெறுவதற்காக இதை நாம் உம்முடைய தாய்மொழியில் எளிதாக்கினோம். ஆகவே நீரும் எதிர்பார்ப்பீராக, அவர்களும் எதிர்பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ்.